Hi friends, welcome back to Tamilmagesh vlogs. நான் உங்கள் தமிழ். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. நாம் இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, பட்டாளம் மீன் மார்க்கெட் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு மீன் மார்க்கெட்டு, பட்டாளம் மார்க்கெட் தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் எல் எல்லாமே ரொம்ப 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 கம்மி ரேட்டில் இருக்குது. சென்னையிலே குறிப்பிட்ட சில மார்க்கெட்டில் தான் ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்கும். அதில் பட்டாளம் மார்க்கெட்டும் ஒன்று. இங்கே இல்லாத மீனே இல்லைங்க. எல்லா மீன்களுமே இருந்துச்சு. எல்லாமே நூறுரூபாவில் ஆரம்பித்து மேக்ஸிமம் வரையும் நிறைய மீனுங்க இருந்துச்சு. சின்ன சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரையும். நான் இன்றைக்கி இந்த ஷீலா மீன் தான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கிலோ இருந்தது. முந்நூறுரூவா தான் ஆச்சு. மீன் வாங்கிட்டு வந்து அப்படியே வெட்ட கொடுத்தாச்சு. அது கட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. கட் பண்ணுறதுக்கு கிலோவுக்கு முப்பது ரூபாய் தான் வாங்குவாங்க. ஃப்ரண்ட்லேயும் கட் பண்ணுறவங்க இருப்பாங்க, லாஸ்ட்லேயும் கட் பண்ணுறவங்க இருப்பாங்க. நம்மளுக்கு எங்கே காலியாக இருக்கோ அங்கே பார்த்து கட் பண்ணிக்கலாம். எறாவுமே பார்த்திங்கன்னா எறா, நண்டு, சொறா மீன், சாலை மீன், வாழை மீன் கூட இருந்தது. எல்லா மீனுமே இருந்தது. சீசன் இல்லாத டைமில் நம்ம வெளியெல்லாம் வாங்குறத விட இங்கே வாங்கினோன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்லேயே நம்ம போய் வாங்கிடுவோம், இவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இங்கே போகணுன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் வாங்குறத விட அதிகமாகவே நம்ம வாங்க முடியும். மீனும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் வந்து பக்கத்தில் இருந்தீங்கன்னா, இல்லை போகிற அளவுக்கு தூரம் தான் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மீன் மார்க்கெட் போய் பாருங்கள். மீடியம் சைஸ் எறா இருக்குது பார்த்தீங்களா? மீடியம் சைஸ் எறா வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க கிலோ. கடம்பா மீன் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ஐம்பது ரூபா சொன்னாங்க. சாலை மீன் நூறுரூபா சொன்னாங்க. ஷீலா மீன் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. இது மாதிரி எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் தான் இருந்தது. இன்றைக்கி சண்டேன்றதுனால மார்க்கெட் ரொம்ப கூட்டமாக இருந்தது. சாட்டர்டேஸ்லலாம் போனீங்கன்னா மார்க்கெட் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. நீங்கள் ஃப்ரீயாகவும் வாங்கிட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து இந்த மார்க்கெட் போகணுன்னா புளியந்தோப்பு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வரணும்னு பார்த்துக்கோங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.